பொண்ணு கிடைப்பது அரிது. இப்போல்லாம் பொண்களே கிடைக்கிறதில்ல கல்யாணம் முடிக்கிறதுக்கு. நிறைய பேர், எத்தனையோ பேர் கல்யாணம் முடிக்காமல் இருக்கிறாங்க. அப்படி கல்யாணம் முடிஞ்சால் எத்தனையோ பேர் சரியாக வாழ்கிறதில்ல. அதுக்கு காரணம் என்னென்னா, நிறையா தப்பான ஹேபிட்டு ஒன்று, வே வேலைக்கு போகாத சில சோம்பேறித்தனம். சிலர் வந்துட்டு வேலைக்கு போயிட்டு பிஸ்னஸ் பண்ணுறேன்னு சொல்லிட்டு பிஸ்னஸ் பண்ணுவாங்க, அது லாஸ் ஆயிடும். அப்புறம் அப்படியே தொய்வு ஏற்பட்டு அப்படியே உட்காந்துக்கிறது வீட்டில். அப்புறம் மேரேஜ் செய்துட்டு வந்த பொண்ணுங்க குடும்பத்தை வழி நடத்துகிறாங்க. ஒரு சிலர் வீட்டில் ஹஸ்பண்டே இல்லை, இறந்துடுறாங்க. ஒரு சிலர் வீட்டில் டைவர்ஸ் செய்கிறது. இந்த மாதிரி நிறையா கஷ்டத்தை அனுபவிக்கிறது வந்துட்டு ஆண்களா பெண்களானா, பெண்கள் வந்து எண்பத்தஞ்சு பர்சன்டேஜ் இருக்கிறாங்க, ஆண்கள் பதினஞ்சு பர்சன்டேஜ் தான். பெண்கள் வந்துட்டு மேக்ஸிமம் அப்படி வாழ்க்கை இழந்தால் அடுத்த வாழ்க்கையை தேடுவது ரொம்ப சிரமம் தான். ஆண்கள் வேணால் அடுத்த வாழ்க்கையை தேடிக்கிறாங்க. சரி, ஓகே. சரி, கான்செப்ட் என்னென்னா, மேரேஜ் பண்ணிட்டு வந்துடுறோம், அவர்களை எப்படி பாதுகாப்பு செய்வது? நம்மளை நம்பி வராங்க, நம்ம பாதுகாப்பு சரியாக செய்கிறோமா இல்லை சரியாக செய்கிறது இல்லையா? கல்யாணம் முடிக்கும் போதே தாலிக்கு அவ்வளோ பவர் தமிழ் பெண்களுக்கு, தமிழர்களுக்கே தாலினாவே அவ்வளோ ஒரு பெருமை, அவ்வளோ ஒரு அவசியம். தாலி கட்டினா மட்டும் இல்லை, வாழ்க்கையும் குடும்பத்தையும் குழந்தைகளையும் கடைசி வரையும் காப்பாற்ற வேண்டும்ங்கிற அர்த்தம் அந்த தாலிக்கு பயங்கரமான அர்த்தம் இருக்குது. அது ஆண்களை விட அது பெண்களுக்கு பயங்கரமான முக்கியத்துவமான விஷயம். அது சிறு வயது முதலே இருந்துட்டு அதில் நிறையா கற்பனைகள், கனவுகள், நிறைய விஷயங்கள். அதாவது வந்து அவங்க வீட்டில் எதுவுமே நடக்காதெல்லாம் கணவர் வீட்டில் சில விஷயங்கள் நடந்துக்கலாம், கொஞ்சம் பேசலாம், கொஞ்சம் ஃப்ரீயாக இருக்கலாம், கொஞ்சம் வெளியே போகலாம். வீட்டில் அடைஞ்சிட்டு கிடந்தோம், கல்யாணம் முடிக்கிறதுக்கு முன்னாடி அடைஞ்சிட்டு கிடந்தோம், வெளியே போகலாம், வெளியே தெரிஞ்சுக்கலாம், அந்த ஊருக்கு போனால் நல்லா இருக்கலாம். ஏன்னா பெண்கள் மேக்ஸிமம் பார்த்திங்கன்னா படித்த பெண்கள் ஏதோ ஒரு வேலைக்கு போகிறாங்க, படிக்க போகிறாங்கிறது வேறு. அவங்களெல்லாம் பார்த்திங்கன்னா காலேஜு போவாங்க, ஸ்கூலுக்கும் கூட போவாங்க. வாரத்தில் ஒரு நாள் பார்த்திங்கன்னா எங்கேயாச்சும் ஃப்ரெண்ட்ஸ் கூட போகலாம் ரவுண்ட் அடிக்கிறதுக்கு. இல்லைன்னா அப்பா அம்மா ஏதோ ஒரு ஊருக்கு கூட்டிகிட்டு போவாங்க. எப்படியோ பார்த்து பழகி கொஞ்சம் அவங்களோட ரிலாக்ஸேஷன் ஏற்படுத்தியிருப்பாங்க. அதே கிராமத்துலேருந்து ஒரு படிக்காத பொண்ணு, தோட்டங்காடு ஏதோ ஒரு வேலைக்கு இது போயிட்டு வந்த பொண்ணெல்லாம் வெளியவே போயிருக்காது. அவங்களுக்கெல்லாம் ஆசை இருக்கும்.
அங்கே போனால் நல்லாயிருக்கு, ஹஸ்பண்ட் வீட்டுக்கு போனால் நல்லாயிருக்கு, இங்கே விட அங்கே பெட்டராக இருக்குது, இங்கே நம்ம சம்பாதிக்கிறோம் அங்கேயும் போய் சம்பாதிக்கலாம், கூட சேர்ந்து சம்பாதிக்கும் போது பல்வேறு விதமான விஷயம் இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு பெண்களுக்கு எல்லாம் நிறைய கனவுகள் கற்பனைகளோடு தான் வருவாங்க. ஏன்னா நம்ம ஒரு சிலருக்கு அது நல்லா அந்த வாழ்க்கை நல்லா இருக்குது, ஒரு சிலருக்கு அந்த வாழ்க்கை அங்கே இருக்கிறத விட இங்கே மோசமாக இருக்குது, கல்யாணம் முடிக்காமையே இருந்துக்கலாம் அப்படிங்கிற கண்டென்ட்லேயே நிறையா பெண்கள் இருக்கிறாங்க. அந்த மாதிரி வந்து ஜாலியாக அவங்களுக்கு விருப்பப்படி இருக்கிறது நூற்றில் பதினஞ்சு பர்சன்டேஜ் தான். எண்பத்தஞ்சு பர்சன்டேஜ் வாழ்க்கை சீர்கேடு தான். காரணம் என்ன? கணவன்மார்கள் அவ்வளோ மோசமான நிறைய இருக்குது, ஏகப்பட்ட விஷயம். சந்தேக புத்தி பயங்கர கொடிய நோய், சந்தேக புத்தி. சோம்பேறித்தனம் அதை விட கொடிய நோய். வாழ்க்கை வாழ்றதுக்கு வந்திருக்கிறோம். கல்யாணம் முடிக்கிறதுக்கு முன்னாடி நல்லா வேலைக்கு போவா, கல்யாணம் முடிக்கிற சோர்ந்து போயிடுவா. என்ன காரணம்? வேலை செஞ்ச கல்யாணம் முடிச்ச ராசின்பானுங்க. உனக்கு உன் வாழ்க்கையில் ஈடுபட, உனது குடும்பத்தில் ஈடுபட, மற்றவர்களை நம்மை பேசாமல் இருக்க, உனது வாழ்க்கை மேலோங்க, உனது வாழ்க்கை நல்லா இருக்க, உனது குட்டி குளமும் குழந்தை குட்டி நன்றாக இருக்க ஓட வேண்டும். அவன் பார்க்குறான், இவன் பார்க்குறான், அதை சொல்கிறான், இதை சொல்கிறான், அவனுக்கு வேண்டி வாழ வேண்டாம், உனக்கு வேண்டி வாழ, உன் குடும்பத்துக்கு வேண்டி வாழ. அப்படித்தான் சோம்பேறியாக படுத்து தூங்குறது, எழுந்திரிக்கிறதும் இல்லை, ஓடுறதும் இல்லை. ஏதோ பத்து ரூபா வருதோ பதினஞ்சு ரூபா வருதோ மாதம் முந்நூறுரூவா டெய்லியும் சொல்லுங்கள், யார் கொடுப்பாங்க? ஒரு ரூபா யார் கொடுக்குறாங்க வெளியே? ஏதோ ஓடிட்டு இருக்கும்போது கூட உங்களோட ஒய்ஃபு சப்போர்ட் பண்ண எடுத்துக்கோங்க. இல்லையா ஏதோ ஒரு வேலையை பிடிச்சிட்டு இன்னொரு பார்ட் டைம் இது பாருங்கள், சரிங்களா? அவங்கள போட்டு வேலைக்கு போ வேலைக்கு போகாதுன்னு சொல்கிறது அது அவங்க அவங்க பிரியம், அவங்க அவங்க விஷயம். சொன்னால் போகிற சொன்னால் போகிறேன்னாங்கன்னா விட்ருங்க, அதை போட்டு வற்புறுத்த வேண்டாம். வாரத்தில் ஒரு ஆறு நாள் வேலை, வீட்டில் குழந்தை இருக்குது, சரி குழந்தை இல்லை, ஆறு நாள் வேலை இருக்குது, ரெண்டு நாள் ஓய்வு எடுக்கிற மாதிரி இருக்குது. அங்கே தான் கஷ்டப்பட்டோம், இங்கேயும் வந்து அதே கஷ்டப்படணுமா அப்படின்னு நினைப்பாங்க. அப்படி இருக்கும்போது வேலைக்கு போகணுமா எதுக்குடா அப்படின்னு கேட்டால் இருந்துக்க சொல்லுங்கள். தொடர்ந்து வேலைக்கு போக வேண்டாம்னு சொல்லுங்கள். அவங்களுக்கு எப்போ ஃப்ரீயாக இருக்கணும், எப்போ வீட்டில் இருக்கணும்னு ஆசை வந்ததுன்னா அப்போ வந்து இருக்க சொல்லிடுங்க. ஏன்னா அதெல்லாம் வந்துட்டு ஒரு கொடுமை. டெய்லியுமே வேலைக்கு போக சொல்கிறதே கொடுமை தான். நான் அங்கேருந்து வரும்போது வீட்டு கஷ்டம், குடும்பத்தை பார்க்கணும், குட்டி பார்க்கணும், ரெண்டு காசு வேலைக்கு போனால் தான் சம்பாதிக்கணும்னு சொல்லிட்டு ஒரு ஒவ்வொரு ஆண்களுக்கும் ஈக்குவலாக பெண்கள் சம்பாதிக்கிறாங்க, குடும்பத்தை காப்பாற்றுறாங்க. ஆண்கள் வெளியே ஏதோ ஒரு பழக்கம், கெட்ட பழக்கம், ஹேபிட்டு, கெட்ட ஹேபிட்டு, தண்ணி, குடி, பாக்கு, இன்னும் நிறைய பழக்கத்தில் அடிமையானால் அந்த குடும்பத்தை நல்லா வழி நடத்துகிறதே பெண்கள் தான். ஆண்களை விட பெண்கள் ரொம்ப அதிகம். இருந்தாலும் ஒரு சில பசங்க இருப்பாங்க, எந்த பழக்கமும் இருக்காது, எதுவுமே இருக்காது ஆண்களுக்கு. ஏன்னா வீட்டில் சோம்பேறித்தனமாக இருப்பாங்க. சரி அவள் பார்த்துக்கிட்டுன்னு சொல்லிட்டு உருட்டுறது. நானும் வேலைக்கு போகிறேன், மாடு மாதிரி வேலைக்கு போகிறேன், நீயும் மாடு மாதிரி வேலை செய், அப்போ தான் நம்ம குடும்பத்துக்கு காப்பாற்றணும் டெய்லி ஓட வைக்கிறது. இது ஆகாது. இந்த ரெண்டு நாள் வேலை ஆயரூவா சம்பளம், ஒரு நாளைக்கு ஐநூறுரூவா, ஆண்களுக்கு ஐநூறுரூவா, பெண்களுக்கு ஒரு முந்நூறுரூவான்னு வச்சுக்கோங்க. ஒரு எக்ஸாம்பிள் ஒரு கம்பெனி, ஏதோ ஒரு கடை கண்ணி. இப்போ சாஃப்ட்வேர்னால் அதில் அதிகமாக சம்பளம் வரும். இப்போ ரொம்ப வசதியாக வாழ்கிறவங்க, ரொம்ப நல்லா ஒரு நிலையில் இருக்கிறவங்களுக்கெல்லாம் இல்லை, அது ஒரு பதினஞ்சு பர்சன்டேஜ் கழிஞ்சதுன்னா கஷ்டப்படுறவங்களுக்கு சொல்கிறேன், சரிங்களா. ஒரு சிலர் பார்த்திங்கன்னா பெண்கள் I T company, software company, teachers, இன்னும் நிறைய வேலைக்கு போயிடுவாங்க. அது ரெகுலராக போவாங்க, அது ஒன்றும் பிரச்சனை இல்லை. அப்போ அங்கே போகும்போது பார்த்திங்கன்னா நிறைய பேர் பெண்கள் வேலைக்கு போவாங்க, ஆண்கள் வீட்டிலேருந்து குழந்தைகள பார்ப்பாங்க. அதுவும் ஆகாது, அது தவறு. அவங்க ஐம்பதாயிரம் சம்பாதிக்கிறாங்கன்னா நம்ம ஏதோ ஒரு ஐம்பதாயிரம் சம்பாதிக்க முடியும்னு இங்கே எப்போனா எவ்வளோ சம்பாதிக்க முடியுமோ அவ்வளோ சம்பாதிச்சு தீரணும். கவர்மெண்ட் வேலையாக இருக்கலாம், ப்ரைவேட் வேலையாக இருக்கலாம், ஏதோ ஒரு வேலைக்கு போய் ஸ்டே பண்ணி நம்மளை மட்டும் காப்பாற்றுறதில்ல. ஆண் கேட்டால் என்ன சொல்லுவாங்க, ஹஸ்பண்ட் என்ன வேலைக்கு போகிறான்னு, வீட்டில் உட்காந்துட்டு குழந்தைய பார்க்குறான்னு சொல்லுவாங்க. அதெல்லாம் ஆகாது. நிறைய பேர் இதை பண்ணுறாங்க, நிறைய கேள்விப்பட்டிருக்கேன் நான். எப்படி சொல்கிறது, குழந்தை என்ன சொல்லு, அம்மா வேலைக்கு போகிறாங்க, அப்பா வீட்டில் இருக்கிறாங்கன்னு. குழந்த வந்துட்டு அம்மா வீட்டில் இருக்கிறாங்க, அப்பா வேலைக்கு போகிறான்னு சொன்னால் பெருமை அவங்களுக்கு, குழந்தைகளுக்கும் பெருமை, கேட்குறவங்களுக்கும் பெருமை, கேட்குறவங்க குழந்தைகளுக்கு பெருமை, இவருக்கு வீட்டுக்காருக்கும் பெருமை. அம்மா வேலைக்கு போகுது, அப்பா வீட்டில் இருக்கிறாருன்னா நல்லா இருக்குமா? ஈக்குவலாக பாடுபடணும், ஈக்குவலாக ஓடணும், எல்லாம் பண்ணணும், எல்லாம் ப எப்படி சிஸ்டமேட்டிக்காக பண்ணணும். ஒன்றா அவங்க வேலைக்கு போட்டு நீங்கள் சொந்த தொழில் பண்ணால் சொந்த தொழில் பண்ணுங்கள், அதில் மு முழு மூச்சை விடாமுயற்சியாக இருந்தீங்கன்னா தான் அதில் வெற்றி பெற முடியும். கொஞ்ச நாள் போகிறது செய்யறது விட்டுறது, கொஞ்ச நாள் போகிறது செய்யறது விட்டுறது ஆகாது. பெண்கள் எப்பொழுது வேணாம் வாழ்க்கையை நன்றாக முறையில் குடும்பத்தை அழகாக வழி நடத்திட்டு போயிடுவாங்க, சரிங்களா. ஆண்கள் சோம்பேறித்தனமாக தான் இருக்கிறாங்க. எல்லாத்தையும் தான் சொல்கிறேன், ஒவ்வொருவரையும், நானும் நான் உள்பட ஒவ்வொரு நாளும் நாம் கஷ்டப்படுறது படலாம், ரொம்ப கஷ்டப்படலாம். ஒரு ஆண் வந்து பார்த்திங்கன்னா காலையில் ஆறு மணிலேருந்து நைட்டு பன்னெண்டு மணி வரைக்கும் கஷ்டப்படலாம். அதுக்கு உண்டான வருமானம் வருவதை அதை வச்சு குடும்பத்தை ஓட்டலாம் ஓட்டலாம். இல்லை ஃப்ளெக்சிபிள் இல்லை, ஒரு வயசில் நான் சம்பாரித்தேன், ஒரு வயசில் கஷ்டப்பட்டேன், இப்போ முடியல, ரெண்டு பேர் சப்போர்ட் பண்ணால் தான் சப்போர்ட் பண்ணணும். நீங்கள் வந்து உங்களோட வாழ்க்கை பங்கு, உங்களோட நீங்கள் எடுக்கக்கூடிய வாழ்க்கையில் பங்கு வந்துட்டு நூற்றில் எண்பத்தஞ்சு பர்சன்டேஜ் இருந்தால் பதினஞ்சு பர்சன்டேஜ் மட்டும் உங்களோட ஒய்ஃபுகளுக்கு அதை கொடுங்க, அந்த சுமை அது இருந்தால் பெட்டர். நல்லா வாழ்ந்துட்டு இருக்கிற, எந்த பழக்கமும் இல்லாத, வேலைக்கு சரியாக வேலைக்கு போகக்கூடிய கமிட்மெண்ட் இருக்கக்கூடிய ஆண்களுக்கு சொல்கிறேன், சரிங்களா? நிறைய பேர் என்னென்னமோ பண்ணிவிட்டு வீணாக வாழ்க்கை வீண் பண்ணிவிட்டு அவங்க பெண்கள் வாழ்க்கை நடத்துகிறாங்க. அவங்களுக்கெல்லாம் சொல்ல முடியாது. அவங்களெல்லாம் பார்த்தீங்கன்னா நம்மளாம் அட்வைஸா அப்படிம்பாங்க. நல்லா ரெகுலராக வேலைக்கு போகிறவங்களே ஒரு ரெண்டு நாள் நம்ம அவங்க லீவ் போட்டிருக்கறனால, மாதத்துல எட்டு நாள் லீவ் போட்டுருக்கனால ஒரு நாலாயிரம் வருமா? அதையும் ஏதோ ஒரு பார்ட் டைமாக நீங்கள் பார்த்துருங்க. இல்லை வேலைக்கு போகிற டைம் இல்லை, அங்கே ஏதோ ஒரு வழியில் ஒரு நாளைக்கு நம்மளுக்கு காலையில் ஒரு மூணு மணி நேரம், சாயங்காலம் ஒரு மூணு மணி நேரம், ஆறு மணி நேரம் ஃப்ரீயாக இருக்குது. ஆறு இன்ட்டு முப்பது நூற்றி எண்பது மணி நேரம் ஃப்ரீயாக இருக்குது. நூற்றி எண்பது மணி நேரத்துக்கு நாலாயிரரூவா சம்பளம், சரிங்களா? ஒரு எக்ஸாம்பிள் சொல்கிறேன் பாருங்கள், சிம்பிள் கான்செப்ட்டு. நூற்றி எண்பது ஆயிரம் நூற்றி எண்பது மணி நேரத்துக்கு நாலாயிரம்னு எவ்வளோ அவருக்கு எவ்வளோ வரும்? ரொம்ப கம்மியாக வரும். முடிஞ்ச அளவுக்கு போராடுங்க, வெற்றி பெறுங்க. சொன்ன பிரச்சனை ஷேர் பண்ணுங்க.